10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
RSS அணிவகுப்பு இந்த ஆண்டும் அனுமதி மறுப்பதா என்று கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி தேசிய தலைவருமான Vanathi Srinivasan கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நூற்றாண்டு காணும் RSS அமைப்பின் அணிவகுப்புக்கு அனுமதி மறுப்பது திமுக அரசின் பாசிச முகத்தை காட்டுகிறது என்று கடுமையாக சாடியுள்ளார். மேலும் 1925ஆம் ஆண்டு விஜயதசமி அன்று ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம் தொடங்கப்பட்டது. அதனால் ஒவ்வொரு ஆண்டும் விஜயதசமியை முன்னிட்டு நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் சீருடை அணிந்த RSS தொண்டர்களின் அணிவகுப்பும் பொதுக்கூட்டமும் நடப்பது வழக்கம். 1940களில் இருந்து தமிழகத்திலும் RSS அணிவகுப்பு நடந்து வருகிறது. ஆனால் தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து RSS அணிவகுப்பு, பொதுக்கூட்டம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கு காவல்துறை அனுமதி மறுத்து வருகிறது. கடந்த 2 ஆண்டுகளாக உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டும் RSS அணிவகுப்பு நடத்த திமுக அரசின் காவல்துறை அனுமதிக்கவில்லை. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்த பிறகே சர்வாதிகார ஆட்சியைப் போல பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து அனுமதி அளித்தது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்து RSS அணிவகுப்பு ஊர்வலங்கள் நடந்திருக்கும் நிலையில் இந்த ஆண்டு அக்டோபர் 6ஆம் தேதி தமிழகத்தில் 58 இடங்களில் RSS அணிவகுப்பு பொதுக்கூட்டம் நடத்த அந்தந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மாநகர காவல் ஆணையர்களிடம் அனுமதி கேட்டு RSS விண்ணப்பித்துள்ளது. இதுவரை எந்த பதிலையும் தராமல் காவல்துறை இழுத்தடித்து வருகிறது. கடந்த 2 ஆண்டுகளிலும் கடைசி நேரத்தில் அனுமதி மறுத்தது போல இந்த ஆண்டும் செய்ய காவல்துறை திட்டமிட்டுள்ளது தெரிகிறது. RSS அணிவகுப்பு என்பது சீருடை அணிந்து இராணுவம் போல கட்டுப்பாட்டுடன் நடக்கும் அணிவகுப்பு. இதுவரை நடந்த RSS அணிவகுப்புகள் அனைத்தும் மிகவும் அமைதியுடன் நடந்திருக்கிறது. காஷ்மீர், வடகிழக்கு மாநிலங்கள், கம்யூனிஸ்ட் ஆட்சி நடக்கும் கேரளம் உட்பட நாட்டின் அனைத்து மாநிலங்களிலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் RSS அணிவகுப்பு நடக்கும் போது தமிழகத்தில் மட்டும் அனுமதி மறுப்பது திமுக அரசின் பாசிச தன்மையையே காட்டுகிறது. இந்த ஆண்டு RSS அமைப்பின் நூற்றாண்டு விழா ஆண்டு. உலக வரலாற்றில் துவங்கிய நாளிலிருந்து எந்த பிளவையும் சந்திக்காமல் தொடர்ந்து 100 ஆண்டுகள் மக்களின் நன்மதிப்பை பெற்று வெற்றிகரமாக செயல்படும் இயக்கம் RSS என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், மத்திய அமைச்சர்கள், பல்வேறு மாநிலங்களின் முதல்வர்கள் RSS அமைப்பில் இருந்தவர்கள். அந்த அமைப்பால் ஊக்கம் பெற்று இந்த உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள். அப்படி இருக்கும் நிலையில் குறுகிய எண்ணத்துடன் நூற்றாண்டு காணும் இயக்கத்தின் அணிவகுப்புக்கு அனுமதி மறுப்பதை ஏற்க முடியாது. எனவே அக்டோபர் 6ஆம் தேதி நடக்கும் RSS அணிவகுப்புக்கு தமிழ்நாடு காவல்துறை அனுமதி அளிக்க வேண்டும். காவல்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் இதில் தலையிட்டு RSS அணிவகுப்புக்கு அனுமதி அளிக்க காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.